Maruthaani hair dye apply பண்ணா எங்களுக்கு வந்து ப்ரௌனா தான் முடி வருது. அதே மாதிரி அந்த ப்ரௌனான முடிகள் கூட கொஞ்ச நாள்லயே வெள்ளை முடியா மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றாங்க. அவங்களுக்காக இந்த ஒரு மருதாணி ஹேர் டைய நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த மருதாணி ஹேர் டைய நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணலாங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க இந்த ஹென்னா ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பயுமே உங்களுடைய வெள்ளை முடிகள் எல்லாம் கருமையாவே இருக்கும். நீங்க ரெகுலரா மாசத்துக்கு ஒரு வாட்டி அப்ளை பண்ண பண்ண உங்களுடைய வெள்ளை முடிகள் எல்லாம் நிரந்தரமா கருமையா மாறிடுங்க. இளநிற இருக்கிறவங்க கண்ட கண்ட கெமிக்கல் ஹேர் டைஸ் பக்கம் போகாம ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி நேச்சுரலான ஹென்னா ஹேர் டைஸ், அதே மாதிரி நெல்லிக்காய் வச்சு ஹேர் டை இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னு எப்பயுமே உங்களுடைய முடிகள் வந்து கருமையாகவே இருக்குங்க. வெள்ளை முடி எட்டி பார்க்கவே பார்க்காது. இப்போ நம்ம ஹென்னா ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்றதுக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பாத்திரம் எடுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஹென்னா ஹேர் டை ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு டிகாஷன் ரெடி பண்ண போறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பத்து செம்பருத்தி கிட்ட நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை வந்து அந்த தண்ணியில சேர்த்துக்கோங்க. இந்த காம்பெல்லாம் இருந்தா கூட எடுத்துருங்க. ஓகேவா? அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு டீத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம சேர்க்கிற செம்பருத்தி நம்மளுடைய முடிகளை வந்து நல்லா கருகருன்னு மாத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி முடியை வந்து நல்லா ஷைனிங்கா வச்சுக்கும். இப்போ நம்ம செம்பருத்தி பூவை வச்சு ஒரு ஹேர் டை டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறமா ஹென்னா ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போறோம். அது வந்து நம்மளுடைய வெள்ளை முடிகளை நல்லா கருகருன்னு மாத்தி கொடுக்கும். அப்படி கருமையான முடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டா கருமையாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரலான ஹேர் டை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இந்த காம்பெல்லாம் இருந்தா எடுத்துருங்க. அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம இதுல சேர்த்த இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கும் கொத்து கொத்தா முடி கொட்டுது அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே சூப்பரா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த நேச்சுரலான ஹென்னா ஹேர் டைல இந்த கருஞ்சீரகத்தை சேர்க்கறதுனால நம்மளுடைய முடி வந்து எப்பயுமே கருகருன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இது மூணையுமே நம்ம வந்து நல்லா வந்து ஸ்டவ் மேல வச்சு சிம்லயே வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம ஊத்துன இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளரா ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டேன். நல்லா வந்து கொதிக்கட்டும்.
பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டி வந்திருக்கு. இப்போது இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நம்மளுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் ஒரு டிகாஷன் கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி மருதாணி சேர்த்துக்கோங்க. மருதாணி உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா மருதாணி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு என்னுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இப் ரெண்டு டீஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி நான் சேர்த்துக்கிறேன். கரிசலாங்கண்ணி பொடி நம்மளுடைய ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். முடியை வந்து நல்லா கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கு இந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து நெல்லிக்காய் பொடி வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட டிகாஷன் ஊற்றிட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மைய அரைச்சிட்டு வந்தாச்சு. இரும்பு கடாயில் இதை சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணாலும் ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணாலுமே இரும்பு கடாயில் சேர்த்து நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஃப்ளேமை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் நான் சிம்லேயே வச்சதுக்கப்புறம் நல்லா க்ரீன் கலராக இருந்தது.
கலர் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகும்.
பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இனிமேல் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ஹென்னா ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தான் இந்த ஹென்னா ஹேர் டையில் சேர்த்துருக்கோம். இந்த ஹென்னா ஹேர் டை நம்மளுடைய வெள்ளை முடிகளை நிரந்தரமாக கருமையாக மாற்றிருங்க. ஆனால் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த நேச்சுரலான மருதாணி ஹேர் டை அப்ளை பண்ணிக்கிட்டு வரும் பொழுது வெள்ளை முடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிரந்தரமாக கருமையாகவே மாறிடுங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரியான நேச்சுரல் ஹேர் டைஸை வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுடைய வெள்ளை முடிகள் வந்து அவங்களுக்கு வந்து வெள்ளை முடிகள் வரவே வராதுங்க.
பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேங்க. இந்த பொருளை நம்ம சேர்க்கறதுனால நம்மளுடைய வெள்ளை முடிகள் கருமையாகுது இல்லையா, அந்த முடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே கருமையாகவே இருக்குங்க. மருதாணி ஹேர் டை அப்ளை பண்ணால் முடி வந்து ப்ரௌன் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஹென்னா ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முடி வந்து நல்லா கருகருன்னு மாறும். அப்படி கருமையான முடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே கருமையாகவே இருக்குங்க. இப்போ மருதாணி ஹேர் டையில் யூஸ்வலாக நம்ம வந்து அவுரி பொடி சேர்ப்போம். நிறைய பேர் அவுரி பொடி வந்து எனக்கு ஒத்துக்கலை, என்ன தான் செய்து ப்ரிப்பேர் பண்ணாலுமே என்னால் வந்து அவுரி பொடியில் வந்து அவுரி பொடி அப்ளை பண்ணால் எனக்கு இச்சிங் ப்ராப்ளம் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க, தலைவலி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ நான் வந்து ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா அன்னபேதி ஒயிட் கலரில் இருக்கும், அதாவது லைட்டாக ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்திகரிக்கப்பட்ட அன்னபேதி. சுத்திகரிக்கப்பட்ட அன்னபேதியை தான் நீங்கள் ஹேருக்கு பயன்படுத்தணும். அன்னபேதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்படாதது க்ரீன் கலரில் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் சுத்திகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அதை போட்டுட்டு ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து இரும்பு கடாயிலேயே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஹென்னா ஹேர் டையை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா கரு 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 நம்மளுக்கு ஹென்னா ஹேர் டை கிடச்சிருக்கு. இதில் நம்ம சேர்த்த அன்னபேதி தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கலரை கொண்டு வந்திருக்கு. இந்த அன்னபேதி நம்மளுடைய முடிகளை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். ஹேர் க்ரோத்துக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி வந்து கையில் ஒட்டுது. நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நரைமுடி நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து தலையை நல்லா வந்து இந்த மாதிரி சீவி விட்டுட்டு
இப்போ நம்ம வந்து ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையில் எடுத்துக்கோங்க. க்ளவுஸ் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வீடியோக்காக கை எப்படி கருப்பாகுதுன்னு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து க்ளவுஸ் போடாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு எல்லா இடமுமே மாறும். இல்லைன்னா வேர்க்காலில் இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வெள்ளையாகவே இருக்கும். இது ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய இள இதை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது இளநரை இருக்கிறவங்களுக்கு வேர்க்கால்ல இருந்தே வளரக்கூடிய புது முடிகள் எல்லாமே நல்லா கருகருன்னே இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை வந்து நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்கேல்ப்லேயும் சரி முடிகள்லையும் சரி எந்த விதமான எண்ணெய் பிசுக்கோ அழுக்கோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா போதுங்க. அரை மணி நேரத்தில் உங்களுடைய வெள்ளை முடிகள் எல்லாமே கருகருன்னே மாறிடும். இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து முடி வந்து எப்படி கருப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். முடி பாருங்கள் எவ்வளோ கரு கரு கருன்னு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா வெள்ளை முடி காதோரத்துலலாம். இப்போ பாருங்கள் நல்லா கருகருன்னு இருக்குது. இந்த கருமை வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. முப்பது நாளுமே நீங்கள் கருமையாக முடி இருக்கும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஹென்னா ஹேர் டையை ஆரம்பத்தில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. கொஞ்ச நாள்லேயே உங்களுடைய முடிகள் எல்லாமே நிரந்தரமாக கருமையாக மாறிடும். இப்போ இந்த நேச்சுரலான ஹென்னா ஹேர் டை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.